Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இரண்டு எண்களும் தொடர்ச்சிகளும். இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் சார்ந்த கணக்குகள் செக்மெண்ட் த்ரீ ப்ராப்ளம்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Already segment one segment two problem பார்த்துருக்கோம். அதற்காண்டி டெஸ்ட் கொடுத்துருக்கேன். எடுத்துக்காட்டு one plus six plus six square plus dot dot six power n greater than five thousand என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் எண் காண்க. ஸோ ஒரு தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. One plus six plus six square அப்படின்னு போயிட்டே இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பவர் என், அதாவது ஐயாயிரத்தை விட அதிகமாக மிகச்சிறிய மிகை முழு, அதாவது ஐயாயிரத்துக்கு விட அதிகமாக வர்ற முதல் எண் என்ன கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க. தீர்வு: எத்தனை குறைவான உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் ஐயாயிரத்தை தாண்டும்? அதாவது எத்தனை குறைவான உறுப்புகள்னா இந்த என்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ஸோ இப்போ one plus six six square six three அந்த மாதிரி சிக்ஸ் பவர் எண்ணில் எவ்வளோ குறைஞ்ச நம்பரை போட்டால் ஐயாயிரத்தை விட தாண்டுற அளவுக்கு வேல்யூஸ் வரும்னு கேட்குறாங்க. அதாவது எந்த குறைவான எண் மதிப்பிற்கு எஸ்என் ஐயாயிரத்தி S N greater than five thousand வரணும் என காண வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த எண், அதாவது சிக்ஸ் பவர் என் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல எந்த வேல்யூவை போட்டால் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எனோட வேல்யூ ஐயாயிரத்துக்கு கிட்ட வரும்னு சொல்லி செக் பண்ணணும். ஸோ இதில் ஒரு தொடர்வரிசை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் கண்டுபிடிக்கணும்னா T two divide by T one. So அப்போ சிக்ஸ் டிவைட் பை ஒன். அதே மாதிரி இங்கே சிக்ஸ் ஸ்கொயர் பை சிக்ஸ் போட்டிங்கன்னா மறுபடியும் சிக்ஸ். ஸோ அப்போ ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுங்கிறது வந்து பொது விகிதம். பெருக்குத்தொடர் டாபிக் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த லிங்க் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ பெருக்குத்தொடர் டாபிக் பார்த்து வந்தீங்கன்னா தான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு புரியும். ஸோ பொது விகிதம் ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு. அப்போ இது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை தான்.
ஸோ பெருக்குத்தொடர் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அதாவது அந்த உறுப்புகளை கூட்டினா வர வேல்யூக்கு ஃபார்முலா பார்த்துருக்கோம். ஸோ பெருக்குத்தொடர் வரிசை முதல் எண் கூடுதல் கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா அந்த டாபிக் வீடியோக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்முலா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. So S N equal to A into R power n minus one divide by R minus one. அதாவது ஆர் not equal to ஒன்னா தான் இங்கே அப்ளை பண்ண முடியும். ஸோ இங்கே ஆர் சிக்ஸுங்க நமக்கு தெரிஞ்சது not equal to one தான். இந்த தொடர் வரிசையில் ஏங்கிறது முதல் உறுப்பு. ஸோ அப்போ நமக்கு தெரியும் ஏங்கிறது ஒன்று, ஆர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்காரு ஆறுன்னு சொல்லிட்டு. ஸோ வேற என்ன வேணும்? ஸோ இந்த ரெண்டு வேல்யூஸ் தான். ஸோ ஒன் ஏவோட value one into R six power n, அதாவது ஆறுங்கிற six, six power n minus one, six minus one. So one into six power n minus one divide by six minus one five. அதாவது ப்ராப்ளத்தில் கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா S N greater than five thousand, அதாவது இந்த கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தை விட அதிகமாக வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எஸ்என் கண்டுபிடிச்சிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என் தெரியாது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்க்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா six n minus one five greater than five thousand. So five இங்கே போகும்போது மல்டிப்ளேஷன் ஆகும். இப்போ என்ன ஆகும்? Six power n minus one greater than twenty five thousand. So இந்த ஒன் மறுபடியும் இன்ச்சு வரும்போது six power n greater than twenty five thousand one, அதாவது ஒன் ப்ளஸ் ஆச்சுன்னா twenty five thousand one. So இது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இருபத்தஞ்சாயிரம், அதாவது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பவர் என்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ போடும்போது வருதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பவர் ஃபைவ் போட்டிங்கன்னா ட்ரிபிள் செவன் சிக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு பவர் அஞ்சு போட்டிங்கன்னா ட்ரிபிள் செவன் சிக்ஸ், ஆறு பவர் ஆறு போட்டிங்கன்னா four double six five six வருது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த சம் வேல்யூ வச்சு தான் சிக்ஸ் பவர் என்னங்கிறத நம்ம சிம்பிளை பண்ணி வச்சிருக்கோம். ஆறோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டிங்கன்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு, ஆறு போட்டிங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு. ஸோ இப்போ அஞ்சு போட்டிங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் விட அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் மிகச்சிறிய மதிப்புக்காக இருக்குது. அதே சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் போட்டிங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஆகுது, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் விட ஜாஸ்தியாக போகுது. ஸோ அப்போது என்னோட வழி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ். அப்போது அவங்க கேட்ட மிகச்சிறிய மிகை முழு எண். ஸோ அந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த வேல்யூக்குள்ளே வருது. ஸோ தேர்வர் வந்து பார்த்தீங்கன்னா one plus six plus six square plus six power n greater than five thousand என்றவாறு அமையும் மிகச்சிறிய எண் மதிப்பு ஆறு. எடுத்துக்காட்டு, ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஆறு ஆண்டுகளில் அவர் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சை சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு?
தீர்வு: ஆறு ஆண்டுகளில் அவர் சேமித்த தொகை. ஸோ அவங்க சொல்லிட்டாங்க, ஆறு ஆண்டுகளில் அவர் சேமித்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என், அதாவது அதாவது எஸ் சிக்ஸ், அதாவது என்னங்கிறது ஆறு ஆண்டுகளால எஸ் சிக்ஸ் ஈக்குவல் டு ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ அவங்க முதல் ஆண்டில் எவ்வளோ சேர்த்திருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் சேமிக்கும் தொகையானது அதற்கு முந்தைய ஆண்டின் சேமிப்பு தொகையை பாதி என்பதால். ஸோ அவங்க சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கு முந்தைய ஆண்டோட சேமிப்பு தொகையோட பாதின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பாதி மீன்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் இயரில் பத்து ரூபானா செகண்ட் இயரில் அஞ்சு ரூபா, செக் அதுக்கப்புறம் ரெண்டு ஆறு ரூபா அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். அப்போது இதில் காமனாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிவைட் பை டென் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? One divide by two. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பொது வீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக வந்து பாதின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பாதி அது less than equal to one. அப்போது பெருக்குத்தொடர் முதல் அனுப்பும் கூடுதல் ஃபார்முலா நமக்கு தெரியும். S N equal to A into R power n minus one by R minus one, R not equal to one. So R not equal to R ஏன்னா லெஸ் தென் ஒன் ஒன்னாக தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த ஃபார்முலா சப்ஸ்டிடியூட் பண்ணலாம். ஸோ எஸ் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு என்னோட வேல்யூ சிக்ஸ்னு தெரியும். ஏயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்கணும். ஆரோட வேல்யூவும் தெரியும் நமக்கு. ஸோ அப்போ இதில் ஏவோட வேல்யூ நமக்கு தெரியாது. Into R R power n வந்து பார்த்தீங்கன்னா ஆர் வந்து இங்கே less than one, greater than one கிடையாது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த ஆர் இங்கே முன்னாடி வரணும். ஸோ ஃபார்முலா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆர் not equal ஒன்னா இருக்கணும். ஆர் லெஸ் தென் ஒரு formula, R greater than one formula. So அப்போ ஆர் லெஸ் தென் ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன், அதாவது லெஸ் தென் ஒன் போனால் மைனஸ் வேல்யூஸ் வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் என் வந்து இங்கே சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ இந்த பொது வீதத்தை பொறுத்து இந்த ஃபார்முலாவே சேஞ்ச் ஆகும். அப்போ A into one minus R power என்னுக்கு one divide by என், என்னுக்குள்ள சிக்ஸ். ஸோ எஸ் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. So six divide by one minus one by two. So இங்கே எஸ் சிக்ஸ் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்குறோம். ஆர் வந்து லெஸ் தென் ஒன்னாக இருந்துச்சுன்னா அந்த ஃபார்முலா இந்த ஆர் ஒன் முன்னாடி போய் one minus R n one minus R வருங்கிறது இப்போ தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது A into one minus one divide by two the power six போட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். So two one sixty eight multiply பண்ணால் sixty four divide by one minus half half balance அளவுக்கு ஆஃப் ஈக்குவல் டு ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தது A one minus one divide by sixty four half equal to seven eight seven five. So நம்மளுக்கு இங்கே ஏ இன்டூ அதாவது சிக்ஸ்டி ஃபோரை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா sixty four minus one sixty three divide by thirty two. ஏன்னா இந்த டூ இதோட சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் thirty two equal seven eight seven five. இங்கே கீழே வகுத்துட்டு இருக்கிறது மேலே போகும்போது தலைகீழ போகும். அதனால என்ன ஆகும்னா டூ பை ஒன் வரும். அப்போ டூ சிக்ஸ்டி ஃபோர் ஆகும்போது தேர்ட்டி டூ ஆயிருது.
ஸோ ஏ மட்டும் வேணும். அப்போ இந்த சைடு போகும்போது அப்படியே தலையில போகும். அப்போ என்ன, முப்பத்தி ரெண்டு மேலே சிக்ஸ்டி த்ரீ கீழே. ஸோ இதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா A equal to four thousand உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வரிசையில் முதல் எண். ஸோ முதல் எண் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட். ஸோ இப்போ அவங்க ஆறு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வருஷத்தில் சேமித்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா, எனவே அந்த நபர் முதல் ஆண்டில் சேமித்த தொகை நாலாயிரம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நியூ டாபிக் சிறப்பு தொடர் என்னன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.